என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அம்மா வரம் தரும் வாராகி உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அதுவும் உன்னுடைய குல தெய்வத்திடமிருந்து உனக்கான வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அதுவெல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு விலகக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கான நல்ல தீர்வு நிச்சயமாக உண்டு. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்திருக்கும் விஷயம் என்னவென்றால், அது உன்னுடைய இந்த வாழ்க்கையின் ஒரு முக்கியமான விஷயம். உன்னுடைய குலதெய்வம் இந்த வாராகி அம்மாவிடம் சொன்ன விஷயத்தைத்தான் நான் இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். அதனால் நான் சொல்லும் இந்த வாக்கினை நீ முழுவதும் கேட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, உன் குல தெய்வம் சொன்ன விஷயம் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்காமல் இருந்தால் நாளை உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் இந்த வாராகி அம்மா பொறுப்பல்ல. உன் அம்மா நான் என்ன சொல்லப் போகிறேன் என்று சற்று கவனமாக கேள். உன்னுடைய குல தெய்வமானது இந்த அகிலத்தையே ஆட்டி படைக்கும் வாராகி அம்மாவின் மூலமாக உனக்கான ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்கும் ஒரு முக்கிய காரணம் உண்டு. இந்த வாராகி அம்மா உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன் குலம் காக்கும் காவல் தெய்வம். என் அன்பு குழந்தைக்கு எனக்கும் உள்ள பாசமும் பிணைப்பும் எப்பேற்பட்டது என்று உன்னுடைய குலதெய்வமானது எல்லாவற்றையும் நன்றாக அறிந்து கொண்ட பிறகுதான் இந்த வாராகி அம்மாவை உன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த வாராகி அம்மா தன் பிள்ளைக்காக செய்து கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீ என் மீது எத்தனை நம்பிக்கையோடு வணங்குகின்றாய், என்னிடம் எத்தனை உரிமையோடு உனக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் என்னிடம் கேட்கின்றாய் என்பதையும் அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அதனால்தான் இந்த வாராகி அம்மா இப்படி ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் தெரியப்படுத்திவிட்டால் சர்வ நிச்சயமாக உனக்கான பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்துதான் உன்னுடைய குலதெய்வமானது என்னை அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் எடுத்த முடிவு சரியாகத்தான் உள்ளது. ஏனென்றால் நான் என் பிள்ளைக்காக ஒவ்வொரு நாளும் சிந்தித்தபடியே அவர்களும் உனக்காக, உன் நன்மைக்காக உன் குல தெய்வமும் அதே விஷயத்தை பற்றி தான் என்னிடம் சொன்னார்கள். அதன்படியே உன் அம்மா நான் உன்னிடம் சொல்லும்போது உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா பிரச்சனைகளும் சிறிது சிறிதாக உன்னுடைய இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் இந்த வாராகி அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கான பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ முதலில் உணர்ந்தால் போதும். என் செல்வமே, என் அன்பு குழந்தையே, இந்த விஷயத்தை உன்னுடைய குலதெய்வம் என்னிடம் சொல்லும்போது அவர்களது கண்கள் கலங்கியது. ஏன் தெரியுமா? உன் அம்மா அதை தெளிவாக உனக்கு சொல்கின்றேன். நீ சற்று பொறுமையாக கேள். இதை கேட்ட பிறகு என் பிள்ளை நீ அதன்படியே நடந்து கொள்ள வேண்டும். எதையுமே அரைகுறையாக கேட்டுவிட்டு நீயாகவே ஒரு முடிவு செய்து விடாதே. ஏனென்றால் முழுவதும் கேட்காமல் அரைகுறையாக கேட்டு அதற்கான ஒரு நல்ல தீர்வு என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நீ முழுமையாக கேட்ட பிறகுதான் எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை நீ புரிந்து செயல்பட வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது உன்னுடைய வாழ்க்கையில் வெகு நாட்களாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்களாம். உனக்காக அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தையே நடத்தி கொண்டிருக்கின்றார்களாம். என் குழந்தையே, அப்படி ஒரு போராட்டத்திற்கு இப்பொழுதுதான் தீர்வு கிடைத்து விட்டது. என் அன்பு குழந்தையே, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன் குலதெய்வம் உனக்காக செய்திருக்கின்ற பல நன்மைகளையும் உனக்கு வரக்கூடிய சில துன்பங்களையும் சேர்த்துதான் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். அப்படி நம் வாழ்க்கையில் என்னதான் நடந்திருக்கும் என்று நீ யோசிக்கின்ற இந்த சமயத்தில் உன் அம்மா வாராகி சொல்வதை நீ சற்று பொறுமையாக செவி கொடுத்து கேள். என் அன்பு குழந்தை, நீ தேவையில்லாத விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை செலுத்தாதே. அவர்கள் அங்கே என்னை பற்றி தவறாக பேசுகிறார்களே, என்னை சுற்றி இருப்பவர்கள் என்னை அவதூறாக பேசுகிறார்களே என்று உன்னுடைய முழு கவனத்தையும் வேறொரு திசையில் செலுத்தி விடாதே. அப்படி ஒரு தவறை நீ செய்தால் இந்த வாராகி அம்மா சொல்கின்ற எந்த ஒரு நல்ல விஷயங்களும் உனக்கு ஒரு நாளும் புரியாமல் போய்விடும் என்ற உண்மையை நீ முதலில் உணர வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா எப்பொழுதுமே தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தது கிடையாது. எந்த ஒரு விஷயம் என் பிள்ளைக்கு நன்மைகளை கொடுக்கிறதோ, எந்த ஒரு விஷயம் என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறதோ, எந்த விஷயம் உன் எதிர்காலத்திற்கு நன்மையோ அதை மட்டும்தான் உன் அம்மா வாராகி உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு குழந்தையே, குலதெய்வத்தின் அருள் வாக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். என் பிள்ளை, நீ இந்த வாராகி அம்மாவை வணங்காவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தை மட்டும் கட்டாயமாக நிச்சயமாக வணங்கியாக வேண்டும். உனக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை உடனே மீட்டெடுப்பது உன்னுடைய குலதெய்வம் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் உடனே தடுத்து நிறுத்தி உனக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுப்பதும் உன் குலதெய்வம்தான். அப்பேற்பட்ட உன் குலதெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது என்றால் அந்த செய்தியை உன் அம்மா வாராகி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் தவிர்க்க முடியுமா? என் செல்ல குழந்தையே, நம் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கிறது, நம் குல தெய்வம் நமக்காக என்ன சொல்ல போகிறார் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் உன்னிடம் சொல்ல சொல்ல அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிய வரும். என் செல்ல குழந்தையே, சில வருடங்களாக உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி இருக்கும் உன்னுடைய உறவுகள் எல்லோரின் மனதிலும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளை, நீ எப்போதும் எந்த ஒரு விஷயமானாலும் யாரிடமும் சத்தமாக பேசியதே கிடையாது. ஆனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் யாரிடம் எந்த விஷயத்தை பேசினாலும் அது நாம் கண்ணீர் சிந்தும்படி ஆகிவிடுகிறது. அவர்கள் பேசும் வார்த்தைகள் நம் மனதை காயப்படுத்தி விடுகிறது. இப்படியெல்லாம் நடக்கிறது என்று தெரியாமல் பலர் கண்ணீர் சிந்திக் கொண்டு இருப்பவர்களும் இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர்களின் மனநிலை, அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று அறிந்த போதுதான் அவர்களின் உண்மையான முகம் எதுவென்று தெரிய வந்தது. சில பேர் மட்டும்தான் அதில் சாதாரணமாக இருக்கின்றார்கள்.
இன்னும் சில பேர் அதைவிட ஒரு மடங்கு அதிகமான கோபத்தோடு இருக்கின்றார்கள். உன் மீது மிகவும் கோபத்தோடு வெறுப்போடு அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம் வாழ்க்கையை நாம் தானே வாழப் போகின்றோம் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இல்லை. இது போன்ற சூழ்நிலைகளை நீ கடந்து உன் குல தெய்வம் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், என் குழந்தையே, உன்னுடைய உறவினர் ஒருவர் உன் குலதெய்வ சந்நிதியில் உன்னை பற்றி கேவலமாக பேசி உன் மனதை காயப்படுத்தினார்கள். உன்னுடைய குலதெய்வ சந்நிதியில் உன்னை கதறி அளவைத்த அவர்களுக்கு உன் குலதெய்வம் சரியான தண்டனையை வழங்கப் போகிறார்களாம். அந்த விஷயத்தையும் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நம் குலதெய்வம் நம்மை காப்பாற்ற வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் குலம் காக்கும் உன் குலதெய்வம் உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்ற விஷயத்தை நீ என்றும் மறவாதே. என் அன்பு குழந்தையே, நீ ஒரு முறையாவது உன் குலதெய்வ சந்நிதிக்கு சென்று உன் குலதெய்வத்தை தரிசனம் செய்து கொண்டு வா. அங்கே அவர்கள் உன் வருகைக்காக காத்திருக்கின்றார்களாம். இதையும் உன்னிடம் சொல்ல சொன்னார்கள். உன்னால் போக முடியவில்லை என்றால் நீ இருக்கும் இடத்திலேயே உன் குலதெய்வத்தை வணங்குவதை மறவாதே. என் செல்ல குழந்தையே, உன் குலதெய்வம் மட்டும் இல்லாமல் இந்த வரம் தரும் வாராகி அம்மாவின் அருள் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இனி உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். எல்லா நன்மைகளையும் நீ பெற்றுக்கொண்டு நிம்மதியாக நீ வாழ வேண்டும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.